அழகான அறிமுக உரை கொடுத்த அண்ணன் தங்கராஜ் அவர்களுக்கு நன்றி. இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய ஆசிரியர் ஐயா ஆலடி எழில்வாணன், தலைமை ஏற்றிருக்கும் ஐயா ஆலடி எழில்வாணன், வாழ்த்துரை கூறி சென்ற ராமசுப்பு மாமா, வாழ்த்துரை கூறிய SKTP Kamaraj மாமா, வாழ்த்துரை கூறிய அண்ணன் SPD Nelson, அழகாக திறனாய்வு செய்த இளம் தென்றல் திரவிய மன்னன், வாழ்த்துரை கூறிய அண்ணாவி ஆறுமுகம் ஆசிரியர் அவர்கள், எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு சாயங்கால நேரம், ஒரு இலக்கிய விழா, இலக்கிய விழாவுக்கு இவ்வளோ பேர் கூட்டமாக வந்து இவ்வளோ பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் முதல்ல என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு சின்னதாக இந்த புத்தகம் எங்கே ஆரம்பமாச்சு, இதை எனக்கு என்னுள் ஏற்படுத்திய ஒரு உளவியல் மாற்றம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் சின்னதாக சொல்லிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். எனக்கு அந்த புத்தகம் வந்து முதல் புத்தகம் இதே மேடையில் தான் வெளியிட்டு இருந்துச்சு. இந்த சபையில் இன்னைக்கு இருக்கிற பல அறிஞர்கள் அன்னைக்கும் இருந்தாங்க. தான் என்னோட முதல் புத்தகம் வெளியிட்டோம். புத்தகம் வெளியிடும் போதே எனக்குள்ள ஒரு எண்ணம் உண்டு, எழுத்தாளனா ஆகலாம்னு முடிவெடுக்கும் போதே கற்பனை கதை மட்டும்தான் எழுதணும், ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஃபிக்ஷன் நாவல் மட்டும்தான் எழுதணும் அப்படின்னு எனக்குள்ள எப்பவுமே ஒரு எண்ணம் உண்டு. ஏன்னா கற்பனையை தாண்டி வரலாறுலாம் எழுதுறோம்னா அது ஒரு கடினமானது. இன்னொன்று அதுக்கு வந்து ஒரு சுதந்திரம் கம்மி. இப்போ நான் கற்பனை கதை எழுதுறேன்னா கடல் அளவு சுதந்திரம் உண்டு, நான் என்ன வேணாலும் எழுதலாம். என்ன ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா அது என்னோட கற்பனை அப்படின்னு நான் ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் அதில் கேள்வியே கேட்க முடியாது. ஆனால் ஒரு வரலாற்று சம்பந்தமாக நான் ஒரு விஷயம் எழுதுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சங்குக்குள் அடைத்த கடலுக்குண்டான சுதந்திரம் மட்டும்தான். அதில் வந்து நான் என்ன வேணாலும் எழுத முடியாது. நான் என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் எழுத முடியும். அப்போ இந்த வரலாற்று நூல்லாம் நானும் என் நண்பன் குணசேகர் அடிக்கடி பேசுவோம். ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு, ஒரு வரலாற்று நூல் எழுதணும்னா அவ்வளோ புத்தகம் வாசிப்பாங்க, அவ்வளோ மெனக்கடல் இருக்கும், அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் உண்டாகும்ல, அந்த மாற்றம் வந்து என்னோட ஆசிரியர் ஆலடி எழில்வாணனால தான் உருவாச்சு. ஏன்னா இந்த பாலஸ்தீன வரலாறு எனக்கு ஏற்கனவே தெரியும். நிறைய நான் வரலாறு எழுத மாட்டேனே தவிர வரலாறு ரொம்ப வாசிப்பேன். எனக்கு வரலாறு வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ பாலஸ்தீன வரலாறு நிறைய வாசிச்சிருக்கேன். 2023 காலகட்டத்தில் திரும்ப பாலஸ்தீன போர் வந்து தீவிரமடையுது. அந்த காசா யுத்தம் வந்து திரும்ப தீவிரமடையுது. அப்போ நமக்கு தெரிந்த விஷயத்த ஒரு கட்டுரையா எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பாகமா எழுதலாம்னு சொல்லிட்டு முதல் பாகம் எழுதி கட்டுரையை போஸ்ட் பண்றேன். நான் எழுதுற பழக்கம் வந்து எனக்கு எப்பவுமே டைமிங் என்ன ஒதுக்கி வச்சிருப்பேன்னா காலை 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அதனால அன்னைக்கு காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு என்னோட கட்டுரையை எழுதி நான் ஒரு 5 மணிக்கு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணிட்டு மூடி வச்சுட்டு நான் உட்காந்துருக்கேன். எனக்கு ஒரு 6:30க்கு ஃபோன் வருது. நான் போஸ்ட் பண்ண 5 மணிக்கு எனக்கு ஒரு 6:30க்கு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்து பார்த்தா எழில் சார். அது வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறாரு. என்ன சார் அப்படின்னு. உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் போலடா, அதான் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ அவசரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் என்ன மேட்ரு அப்படின்னு. இல்லை, நீ ஃபேஸ்புக்கில் ஒரு கட்டுரை எழுதியிருந்த, அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அந்த பாலஸ்தீன் வரலாறை ரொம்ப உன்னோட எழுத்து நடை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, இதை ஏன் நீ ஒரு புத்தகமாக எழுதக்கூடாது அப்படின்னா. சார் முடியவே முடியாது சார், அது வந்து நம்ம நம்ம டைப்பே கிடையாது, நான் ஃபிக்ஷன் வந்து எழுதக்கூடாது, எழுத முடியாது சார், எனக்கு கஷ்டம், அதுவும் இந்த வரலாறு பெரிய வரலாறு, இதை நிறைய பேர் தமிழ்லையும் எழுதியிருக்காங்க, வேணாம் சார் அப்படின்னு. இல்லை இல்லை, உன்னோட எழுத்து நடையிலையும் ஒன்று இருக்கட்டும். இப்போ ஈழத்தமிழர்கள் வரலாறே நிறைய பேர் எழுதியிருக்காங்க, ஆனால் தொடர்ந்து அதை ஒருத்தர் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரோட பார்வை வேற, ஒவ்வொருத்தரோட கோணம் வேற, ஒவ்வொருத்தரோட எழுத்து நடை வேற. அப்போ உன்னோட எழுத்து நடையில இது இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் ஊக்கம், அப்போ ஒரு நம்பிக்கை, ஓகே அப்போ நம்மளாலையும் எழுத முடியும், நம்ம எழுதுறதையும் ஒரு வரலாற்றை கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எழுதலாம் போல, அதனால தான் சார் இவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே சார் சொன்ன அந்த ஒரு ஆசிரியர்களோட மோட்டிவேஷன் வந்து ஒரு அதிகமான பலத்தை கொடுக்கும் இல்லையா, அந்த ஒரு பலம், ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். சரி வாசிக்கலாம், இந்த இதுவும் இன்னும் தீவிரமாக வாசிக்கலாம் இந்த பாலஸ்தீன வரலாறு அப்படின்னு சொல்லி அதுக்கடுத்து தொடர்ந்து இதை பற்றி வாசிச்சு அப்புறம் ஒரு புத்தகமாக எழுதலாம்னு சொல்லி இந்த புத்தகமாக எழுதினேன். அப்போ இந்த புத்தகமாக எழுதும் போது நெல்சன் அண்ணன் கூட பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது கேட்டாங்க, எதுக்கு யூதாஸ், எதுக்கு ஓநாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வரலாறா நான் எழுதுறேன் அப்படின்னா நான் ஒன்றும் புதுசாக எழுதுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, அது ஒரு ஃபேக்ட்ஸ், நடந்ததை பதிவு பண்ண போகிறேன். அதில் என்னோட கற்பனையோ என்னோட சிந்தனையோ நான் எதுவுமே சொல்ல முடியாது, நான் என்ன இருக்குதோ அதை சொல்லணும், அதுதான் ஒரு எழுத்தாளரோட கடமை. ஆனால் எனக்கு அப்படி எழுதுறதுல ஆர்வம் இல்லை. எனக்குன்னு ஒரு சில கேள்விகள் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு மோசஸை பற்றி நான் ஒரு இடத்துல எழுதுறேன், அது வரலாறு, மோசஸ் ஒரு வரலாறு, அவரை பற்றி நான் எழுதுறேன் அப்படின்னா எனக்கு சில கேள்விகள் இருக்கும், மோசஸ் மேலேயே இருக்கும், மோசஸை எதிர்த்து நான் கேள்வி கேட்கணும்னு நினைப்பேன். ஆனால் நான் ஒரு வரலாற்று எழுத்தாளராக நான் எழுத முடியாது. அப்போ அங்கே ஏன் ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம். அப்போ சரி, ஒரு ரெண்டு பேர் அவங்களுக்கு வந்து மரணமே இருக்காது. மோசஸ் காலத்துல இருந்து 2024 வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் உயிரோடவே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கங்க உரையாடிக்குவாங்க. அந்த உரையாடல்ல அவங்களுக்கு அந்த மதத்துல இருக்க கோபம், கடவுள் மேல இருக்க கேள்விகள் எல்லாத்தையும் கேட்பாங்க. ஓநாய் வந்து யூதாஸ் வந்து ஓநாய்கிட்ட கேட்பான், நான் என் குழந்தைய பலி கேட்கிற கடவுள் ஒரு கடவுளா, அந்த கடவுளை நான் ஏன் கும்பிடணும்? இதை நான் எழுத்தாளராக கேட்கல, அந்த கதையில மோசஸ் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்க யூதாஸ் வந்து ஓநாய்கிட்ட கேட்பான். அப்போ அவங்க கடவுள், அவங்க மதம், அவங்க நம்பிக்கை எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற ரெண்டு கதாபாத்திரங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த ரெண்டு கதாபாத்திரங்களை கொண்டு வந்தேன். அது கடைசி வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல யூதாஸுங்கிறவன் அவன் ஒரு மனம் மாறுவான், மதம் தேவையா, இந்த மதத்துக்குனால இவ்வளவு பெரிய பிரச்சனை வருதேன்ட்டு. அந்த ஓநாய் மாறவே மாறாது. இதுதான் ரெண்டு கதாபாத்திரங்கள். எதுக்காக யூதாஸ் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், இயேசுவுக்கு வந்து ஒரு 12 சீடர்கள் உண்டுன்னு சொல்லிட்டு. இந்த 12 சீடர்கள், அந்த 12 சீடர்கள் பேரை இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் வந்து அவங்கவுங்க குழந்தைகளுக்கு வந்து அந்த பேரை வைப்பாங்க, தொடர்ந்து வைப்பாங்க. 11 சீடர்கள் தான் வைப்பாங்க. ஒரே ஒரு சீடர் பேரை மட்டும் யாருமே வைக்க மாட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூதாஸ் இஸ்காரியோத்து அப்படின்னு சொல்லி பைபிள்ல இருக்கிற ஒரு பேர். எனக்கு வந்து ஒரு வருத்தம் உண்டு எப்பவுமே, ஏன் யூதாஸ் பேர் யாருமே வைக்க மாட்டேங்கிறாங்க? சரி, யூதாஸ் என்ன தப்பு பண்ண அப்படின்னு நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போவோமே காலத்தை.
இயேசுவை காட்டி கொடுத்தாரு, இயேசுவை கொன்னுட்டாங்க. யூதாஸ் காட்டி கொடுத்தனால கொன்னுட்டாங்க. சரி, ஒருவேளை அன்னைக்கு யூதாஸ் காட்டி கொடுக்கலன்னா இயேசு கொல்லப்பட்டிருப்பாரா, கொல்லப்படாம இருந்திருப்பாரா? கண்டிப்பாக கொல்லப்பட்டிருப்பார். ஏன்னா இயேசு கொல்லப்பட வேண்டும். யாருக்கு? யூத குருமார்களுக்கு, ரோமானியர்களுக்கு. அவங்க யாரெல்லாம் அவங்களுக்கு சிக்கலா இருக்காங்களோ அது ஒரு பெரிய அதிகார வர்க்கம். அந்த அதிகார வர்க்கத்துக்கு இயேசுங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கக்கூடாது, அவர் கொல்லப்பட்டே ஆகணும். அப்போ அவங்க ஒரு ஆயுதம், அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைசி ஆயுதம் தான் யூதாஸ். யூதாஸ் இல்லைனாலும் ஏதோ ஒரு வழியில அவங்க அன்னைக்கு இயேசுநாதரை கொன்றிருப்பாங்க. இல்ல ஒண்ணுக்கு வழி இல்லையா, 12 சீடர்களையும் கொன்றிருப்பாங்க, இயேசுவையும் கொன்றிருப்பாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்திருக்கும். ஆனா யூதாஸ் வந்து காட்டி கொடுத்துட்டான், 30 வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்துட்டான். காட்டி கொடுத்துட்டு இயேசு மேல முதல் சாட்டையடி விழுது இல்லையா? முதல் சாட்டையடி விழுந்தோடனே மனசு கேட்காது யூதாஸ்க்கு. ஓடி போய் ஒரு கயிறை எடுத்து தூக்கு மாட்டிட்டு இயேசு சாகிறதுக்கு முன்னாடி தூக்கு மாட்டி செத்து போயிட்டான் யூதாஸ். இது எத்தனை பேருக்கு தெரியும்? பைபிளே இருக்கு. ஆனா அந்த யூதாஸ 2000 வருஷம் ஆச்சு. அவங்க கணக்குப்படி இயேசு இறந்து 2000 வருஷம் ஆச்சு. 2000 வருஷமா ரோமானியர்களை மன்னிச்சிட்டோம், யூதர்களை மன்னிச்சிட்டோம், அது அவங்க அந்த அதிகார வர்க்கத்தையே நம்ம மன்னிச்சிட்டோம். ஆனா யூதாஸை மன்னிச்சோமா? மன்னிக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் யூதாஸ்ங்கிற பேரை வைக்க மாட்டாங்க. ஏன்னா யூதாஸ் மன்னிக்கப்படவே இல்லை. எனக்கு அந்த யூதாஸை மன்னிக்கணும்னு ஆசை. எனக்கு அந்த யூதாஸை கட்டி பிடிச்சுக்கிட்டு இறுக அணைத்து கொண்டு, யூதாஸ் இந்த உலகம் உன்னை மன்னித்து விட்டது, நான் உன்னை மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும்னு ஆசை. ஒருவேளை இயேசு அன்னைக்கு உயிரோட இருந்திருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னதான் செஞ்சிருப்பாரு. யூதாஸை கட்டி பிடிச்சிட்டு யூதாஸ் நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லியிருப்பாரு. என்ன பண்றது, மக்கள் யாரும் இயேசு இல்லை, அதனால யாருமே இன்னைக்கு வரைக்கும் யூதாஸை மன்னிக்கல. ஆனா எனக்கு மன்னிக்கணும்னு தோணுச்சு, அதனால என்னோட கதாநாயகனோட கதாபாத்திரம் வந்து யூதாஸுங்கிற பேர்ல பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி அதனாலதான் அந்த யூதாஸுங்கிற பேரு தேர்ந்தெடுத்தானே. சரி, இந்த நூல்களை நான் சென்னையில வெளியிட்டாச்சு. இதை ஏன் திரும்ப இங்க வந்து ஒரு அறிமுக விழா? அதுல ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு, என் மனதளவில் காளத்தி மடம் வந்து என்னோட சொந்த ஊர், அங்க வந்து நான் ஒரு விழா நடத்தலைன்னா எனக்கு அது திருப்தி அடையாது, அது ஒரு காரணம். இன்னொன்னு, இந்த புத்தகத்தை வந்து நான் சந்தைப்படுத்தணும், அது ப்ராஃபிட்டபிள், அதுல பணம் ஈட்டணும் அப்படின்னா கிடையவே கிடையாது, அது நோக்கமே கிடையாது. இந்த புத்தகம் இன்னொரு 50 பேர்கிட்ட போய் சேரணும், இன்னொரு ஒரு 100 பேர்கிட்ட போய் சேரணும். ஏன்னா இதுல நான் இதுல வரலாறை தாண்டி ஏன்னா இதுல ஒரு ஒன்று சொல்ல வந்திருக்கேன், அந்த விஷயம் வந்து இந்த மக்கள்கிட்ட போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். சரி, என்ன சொல்ல வந்திருக்கேன் இதுல என்ன, அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. எனக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த மனிதம் மேல வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. இந்த ஹியூமானிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. நீங்க மதமா மனிதமா அப்படின்னு எடுத்தா மனிதம் தான் முதல்ல வரணும், அதுக்கு அடுத்து தான் மதம். என் முன்னால ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான் அப்படின்னா அவனை நான் காப்பாத்தாவா வேணாமான்னு யோசிக்க கூடாது. என் முன்னாடி இருக்கவன் கிறிஸ்தவனா, இஸ்லாமியனா, இந்துவா, இல்ல தெலுங்கனா, இல்ல வேற ஜாதிக்காரனான்னு யோசிக்க கூடாது. அடிபட்டு கிடக்குறான், நான் காப்பாற்றணும், அதுதான் மனிதம். இதுல எது ப்ரையாரிட்டி நம்ம எடுக்கணும்? ஹியூமானிட்டியை தான் நம்ம எடுக்கணும் இல்லையா? அந்த ஹியூமானிட்டியை பத்தி இதை பத்தி நம்ம இந்த புத்தகம் எழுதுறதுக்காண்டி நிறைய புத்தகங்கள் வாசிக்க வேண்டியிருந்துச்சு. வரலாற்றுல இந்த ரொம்ப ஒரு மோசமான இருளடைந்த பக்கங்கள்ல ஒண்ணு வந்து இரண்டாம் உலகப் போர். பொதுவாக அந்த இரண்டாம் உலகப் போர் வாசிக்கும் போது நான் அந்த நாஜிக்கள், அந்த ஹிட்லரோட வதை முகாம்களை பத்தி நான் எப்பவுமே வாசிக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு கொடுமையான பக்கங்கள். அதை வாசிச்சு யாராவது என்ன பகிர்ந்துக்கிட்டாலே அது என்னால் கேட்க முடியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் உண்டு குணசேகர்னு, அதை பத்தி அவன் ஒரு 2-3 புக்கு வாசிச்சிருப்பான். அதை பத்தி என்கிட்ட பேசுவான். தயவு செஞ்சு இந்த டாபிக் எடுக்காத அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட அடிக்க சொல்லுவேன். ஏன்னா அது வந்து கேட்கக்கூட முடியாத ஒரு ரண கொடூரமான பக்கங்கள் அது. ஆனா வேற வழியே கிடையாது. இந்த புத்தகத்தை நான் எழுதணும்னா நான் வாசிச்சு தான் ஆகணும். அப்போ அந்த வதை முகாம்களை பத்தி மட்டும் 2 புத்தகம் வாசிச்சேன். ஒன்று தமிழ்ல வதை முகாம்கள்னே மருதன் ஒருத்தர் எழுதின புத்தகம், இன்னொன்று ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம். 2 புத்தகம் வாசிக்க வேண்டியிருந்துச்சு இந்த வதை முகாம்களை பத்தி. உங்களால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. வெறும் இனவெறி, அவன் ஆரியன், அவன் இன்னொருத்தன் யூதன், அந்த ஒரு காரணத்துக்காக குறைந்தது கணக்கில் காட்டப்பட்டது மட்டும் 40 லட்சம் யூதர்கள் கணக்கில் காட்டப்பட்டது. அப்ப காட்டாம எத்தனை இருக்கும்? நீங்க கணக்கு கோடிக்கணக்கான யூதர்கள் வெறும் ஒரு 5 வருஷத்துல 34ல ஹிட்லர் வர்றாரு. ஹிட்லர் வந்து 44ல இரண்டாம் உலகப் போர் முடியுதுன்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டங்களில் ஒரு 1 கோடி யூதர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ மொத்தமே மக்கள் தொகையே அவங்க யூதர்களோட மக்கள் தொகை மேபி ஒரு 1.5 கோடி இருந்திருக்கும். அதுல 1 கோடி யூதர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. சரி, கொன்னதெல்லாம் யாரு? ஹிட்லர் தான் கொன்னாரா? கிடையாது, ஜெர்மானியர்கள். ஹிட்லரின் முகமுடியை அணிந்த ஜெர்மானியர்கள். அந்த ஜெர்மானியர்கள்ல 96% அன்னைக்கு ஹிட்லருக்கு ஆதரவா நின்றுருக்காங்க. அந்த ஊர்ல மளிகை கடை வச்சிருந்தவன், புத்தக கடை வச்சிருந்தவன், அவன் ஒரு சாதாரண ஒரு ஸ்வீட் ஸ்டால் வச்சிருந்த எல்லாரும் யூதரை கொன்னான். என்ன ஒரே ஒரு காரணம்? என் இனவெறி. யூதன்கிறவன் வேற, நான் வேற. அவங்க குழந்தைங்கள்ட்ட அவங்க எப்படி தெரியுமா சொல்லி வளர்த்தாங்க? ஜெர்மானியர்கள் வந்து யூதர்களுக்கு வந்து 4 கால் இருக்கும், கோர பல்லு இருக்கும், அவங்களுக்கு வந்து 8 கை இருக்கும். ஆனா அதெல்லாம் அவங்க மறைச்சிட்டு மனிதர்கள் மாதிரி நம்மள்ட்ட நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி 2 வயசு குழந்தைக்கு சொல்லி வளர்ப்பாங்களாம். நீங்க ஒரு ஜெர்மானிய குழந்தை, ஒரு 4 வயது குழந்தைகிட்ட போய் யூதர் எப்படி இருப்பான்னு கேட்டா அவன் இப்படித்தான் இருப்பான், அவன் வந்து animal, he is animal but acting like a human. ஒரு மனிதனா அவன் நடமாடுவான், அவன் ஆனா ஒரு அனிமல். அந்த குழந்தை வளரும் போது யூதன் அது எப்படி பார்க்கும்? அது மனிதனாவா பார்க்கும்? இல்லவே இல்லைல்ல, அது ஒரு கொடூரமான மிருகமா தானே பார்க்கும். அந்த அந்த அதே தவிர அன்னைக்கு ஜெர்மானியர்கள் பண்ணாங்கல்ல ஒரு தவற, அன்னைக்கு திரும்ப நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். இன்னைக்கு வந்து ஒரு போட்டி நடக்குது, மதத்துக்கும் மனிதத்துக்கும் ஒரு போட்டி நடக்குது, மதம் முக்கியமா மனிதம் முக்கியமானு. அந்த போட்டியில ஒருவேளை மதம் ஜெயிச்சுட்டா இங்கேயும் ஒரு ஜெர்மானியர்கள் மாதிரி நம்ம மாறிடுவோமோ, இங்கேயும் ஒரு யூதர்கள் மாதிரி இங்கே ஒரு இனத்தையோ ஒரு மதத்தையோ ஒரு ஜாதியையோ நம்ம ஒதுக்கிடுமோன்னு எனக்கு ஒரு பயம். ஏன்னா இந்த புத்தகத்தை பத்தி வாசிக்கும் போது ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி சாகித்ய அகாடமி விருது ஒன்று வாங்கிச்சு. கன்னடத்துல எழுதின யாட்சேபம் அப்படின்னு சொல்லி ஒரு நாவல். அதுவும் யூதர்களோட வழியை பத்தின ஒரு நாவல், யூதர்கள் அந்த ஹிட்லர் அந்த வழியை பத்தின நாவல். அந்த நாவல் அவங்க எதுக்காக எழுதுனாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பெண் எழுத்தாளர், அவங்க அதுக்கு காரணம் சொல்லியிருப்பாங்க. இப்போ புத்தக கண்காட்சியில ஹிட்லரோட மெயின் கேம்ப் புத்தகம் வந்து அதிகமாக விற்பனை ஆகுதான்.
அது அவங்களுக்கு பயமா இருக்கும். ஹிட்லர் வந்து வாசிக்கக்கூடியவனா, நீ 1.5 கோடி பேரை நீ கொடூரமா கொன்ன, அதுவும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத கொடூரங்கள் செய்த ஒருத்தனை ஹீரோ மாதிரி கதாநாயகன் மாதிரி அவனோட வரலாறை நீங்க வாசிக்கிறதுக்கு இளைஞர்கள் ஆர்வமா இருக்காங்க. அந்த இளைஞர்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அந்த பெண் எழுத்தாளர் எழுதுறாங்க. அந்த பயத்தை பார்த்து தான் இதை பத்தி நான் ஒரு புத்தகம் எழுதணும்னு சொல்லி யாத்சேபம்னு ஒரு புத்தகம் எழுதுனாங்க. அது 2022 சாகித்ய அகாடமி வாங்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே தான் எனக்கும் அப்படி ஒரு பயம். இந்த மதத்துக்கும் மனிதத்துக்குமான இடையிலான போட்டியில் மதம் ஜெயித்து விடுவோமோ, இல்ல ஜாதி ஜெயித்து விடுமோ, மொழி ஜெயித்து விடுமோ, இனம் ஜெயித்து விடுவோமோ என்ற பயம். அது ஜெயிக்க கூடாது, மனிதம் ஜெயிக்கணும். எனக்கு அந்த மனிதம் ஜெயிச்சாதான் திரும்ப இந்த ஹிட்லரின் காலகட்டங்கள், நான் இந்தியாவை சொல்லலை, இங்க இருக்க மதத்தை சொல்ல, இங்க இருக்க ஜாதியை சொல்லலை, மொத்த உலகத்தையே சொல்றேன். உலகத்திலே இந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு ஊரிலும் இது நடந்துகிட்டு இருக்கு. அதான் கடைசியா என்னோட புத்தகம் முடியும் போது அந்த யூதாஸ் வந்து பேசுவான். அதாவது நான் மரணம் இல்லாதவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், 4000 வருஷமா எனக்கு மரணமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது வந்து உண்மை கிடையாது. நான் வந்து மரணம் இல்லாதவன், இந்த ஓனாய் தான், இந்த ஓனாய் இருக்க வரைக்கும் எனக்கு மரணமே இல்லைன்னு நினைச்சேன். அதுல பாதி உண்மை பாதி போய், நான் மரணம் இல்லாதவன் தான். அந்த ஓனாய் வந்து யாருன்னா அது ஒரு ஓனாயே கிடையாது, அது ஒரு இனவெறி. இதுல வந்து யூத இனவெறி தான் அந்த ஓனாய். அப்போ அந்த இனவெறி இருக்கிற வரைக்கும் ஏதோ உலகத்தில் இருக்க ஏதோ ஒரு மூலையில மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் ஏதோ ஒரு உயிர் கொல்லப்படும்ல. அந்த உயிர் கொல்லப்படும் வரை யூதாசுக்கும் மரணம் இல்லை, ஓனாய்க்கும் மரணம் இல்லை. அதை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். அந்த அந்த கருத்து ஏதோ ஒரு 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 சில மக்கள்கிட்ட போய் சேரணும். அந்த மதம் தான் முக்கியம் இல்லை, ஜாதி தான் முக்கியம் இல்லை, மொழி தான் முக்கியம் இல்லை, இனம் தான் முக்கியம் இல்லை, அனைத்தையும் தாண்டி மனிதம் தான் முக்கியம். அதை தானே இந்த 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 மண்ணில் வாழ்ந்த பல பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. பல்லுயிர் ஓம்புதல் தானே சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மண்ணில் வாழ்ந்த பல பேர் சொன்னதை தான் திரும்ப நான் சொல்லியிருக்கேன் இன்னைக்கு. வேற எதுவுமே புதுசாலாம் எதுவுமே சொல்லலை. இதே மண்ணில் வாழ்ந்த திருவள்ளுவர் சொன்னதை, பல அறிஞர்கள் சொன்னதை தான் திரும்பியும் நான் சொல்ல வந்திருக்கேன். மதம், மொழி, இனம், ஜாதி அனைத்து வட்டத்தையும் தாண்டி இந்த மொத்த உலகமும் மனிதத்தால் கட்டமைக்கப்பட்டது, அன்பால் கட்டமைக்கப்பட்டது, காதலால் கட்டமைக்கப்பட்டது. அதை புரிய வைக்க தான் ஒரு சின்ன முயற்சி தான். அதாவது இந்த யூதர்கள் வழியை சொல்லி இவ்வளவு பெரிய வரலாறை சொல்லி நான் அதை தான் சொல்ல வரேன். மனிதம், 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 அன்பு, காதல், அது மட்டும்தான் இந்த உலகத்தை ஆளும், அது மட்டும்தான் ஆள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.